கடந்த 18ஆம் தேதியன்று திருச்செந்தூர் திருக்கோயிலிலே வீற்றிருக்கின்ற தெய்வ யானை என்ற யானை 26 வயது நிரம்பியது. எதிர்பாராத விதமாக அதை பராமரிக்கின்ற யானைப்பாகன் உதயகுமார் என்பவரும் அவரை காண்பதற்காக வந்திருந்த அவரது உறவினர் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சார்ந்த சிசுபாலன் என்பவரும் யானையினுடைய தாக்குதலால் அகால மரணமடைந்ததை அனைவரும் அறிந்த ஒன்றே. இந்த துயரச் செய்தி கேட்டவுடன் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அவருடைய துயரத்திலே பங்கு கொண்டு அவர்களுக்கு ஆறுதல் கூறியதோடு மட்டுமல்லாமல் இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அன்பிற்கினிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி எம்பி அவர்களும் உடனடியாக இதை மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று முதலமைச்சர் நிவாரண நிதியை அந்த இரண்டு குடும்பங்களுக்கும் பெற்று தந்திருக்கின்றார். தாக்குதலுக்குண்டான இந்த இருவரையும் காப்பாற்றுவதற்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களும் திருக்கோயில் இணை ஆணையர் அவர்களும் முயற்சித்தும் பலனளிக்காமல் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருக்கின்றார்கள். இந்த குடும்பத்திற்கு, உதயகுமார் குடும்பத்திற்கு அவர் திருக்கோயில் பணியாளர் என்பதால் அவருடைய மனைவிக்கு அவருடைய கல்வி தகுதிக்கு ஏற்றாற்போல் திருக்கோயிலிலே பணியமர்த்த மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார்கள். அதோடு திருக்கோயிலிருந்து ரூபாய் 5 லட்சம் ரூபாயை அந்த குடும்பத்தாருக்கு இன்றைக்கு வழங்கியிருக்கின்றோம். அறங்காவலர் குழு தலைவர் அருள்முருகன் அவர்கள் 3 லட்சம் ரூபாயும், அதேபோல் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து 2 லட்சம் என்று 10 லட்சம் ரூபாய் இன்றைக்கு அவர்கள் குடும்பத்திற்கு வழங்கியிருக்கின்றோம். அவருடைய உறவினர் சிசுபாலனுக்கு முதலமைச்சர் அறிவித்த பொது நிவாரண நிதி 2 லட்சமும், அதேபோல் அறங்காவலர் குழு தலைவர் தக்கார் அன்பிற்கினிய அருள்முருகன் அவர்கள் 3 லட்சம் என்று 5 லட்சம் ரூபாயை வழங்கியிருக்கின்றார்கள். இறந்து போன உதயகுமார் மனைவி அன்பிற்கினிய ரம்யா அவர்களும் அவர்களுக்கு இருக்கின்ற 2 குழந்தைகளுக்கு உண்டான படிப்புக்குண்டான செலவையும் இந்த மாவட்டத்துடைய அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஏற்றுக்கொள்வதாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி சொல்லியிருக்கின்றார்கள். அந்த 2 பிள்ளைகளுடைய படிப்பையும் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதேபோல் சிசுபாலன் அவர்களுடைய மனைவி ஸ்ரீலேகா மற்றும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் வேண்டிய உதவிகளை செய்ய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த 2 உயிர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனையும் இயற்கையையும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இது ஒரு துரதிருஷ்டமான சம்பவம். இனி இது போன்ற சம்பவம் நடக்கக்கூடாது என்று இறைவனையும் இயற்கையையும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நடக்காமல் இருப்பதற்குண்டான முன்னெச்சரிக்கையான அனைத்து நடவடிக்கைகளையும் நிச்சயம் திருக்கோயிலும் அதேபோல் நம்முடைய கால்நடை பராமரிப்பு துறையை சார்ந்த அந்த நிர்வாகமும் அதேபோல் வனத்துறை சார்ந்த நிர்வாகமும் காவல்துறையும் மாவட்ட வருவாய்த்துறையும் நிச்சயம் இது போன்ற சம்பவங்கள் இனி மேலும் நடக்காமல் இருப்பதற்குண்டான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
யானை என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது சார்?
இந்த யானையை எங்கேயாவது கொண்டு போகிறதுக்கு இது உண்டா? புத்துணர்ச்சி முகாம் அந்த மாதிரி.
யானையை பொறுத்தளவில் இறந்த ஒரு 10 நிமிடங்களுக்குள்ளாக தன்னுடைய சுயநிலைக்கு திரும்பிவிட்டது. நீங்கள் கூட அந்த ஊடகங்களே வந்த அந்த பதிவை பார்த்திருப்பீர்கள். அந்த யானை அந்த ஊடகத்தில் உள்ள பதிவை அந்த இறந்து போனவரை பார்த்து அழுத காட்சிகளை நெஞ்சை உருக்குவதாக இருந்தது. தற்போது கூட அந்த யானையை நான் நேரடியாக சென்று பார்த்தேன். அதற்கு உணவாக கரும்பை கூட வழங்கிவிட்டு வந்தோம். அதை தற்போது பராமரித்து கொண்டிருக்கின்ற இறந்து போன உதயகுமார் அவருடைய உறவினர் சொன்னது, யானை 2 கவலங்களுக்கு மேல் உணவை உட்கொள்வதை தவிர்க்கின்றது, தொடர்ந்து அந்த பாதிப்பிலே இருந்து இன்னும் முழுமையாக மீளவில்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே நம்முடைய மாவட்ட நிர்வாகமும் வனத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை ஆகிய துறைகள் இன்னும் ஒரு வாரம் இந்த அப்சர்வேஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிலையை வைத்துவிட்டு அதன் பிறகு அரசோடு கலந்து ஆலோசித்து மேற்கொண்டு நடவடிக்கையை மேற்கொள்ளலாம் என்று கூறியிருக்கின்றார்கள். தற்போது இருக்கின்ற சூழல் யானையும் நல்ல முறையில் இருக்கின்றது. அதை பராமரிக்கின்ற பாகன்களும் அதற்குண்டான உத்தரவாதத்தை தருகிறார்கள். பொதுமக்கள் யாரையும் தற்போது யானையின் அருகே விடவில்லை. முழுமையாக அப்சர்வேஷன் முடிந்த பிறகுதான் ஆட்சி துறை மாண்புமிகு தமிழக முதல்வர் தமிழ்நாடு அரசோடு கலந்து ஆலோசித்து தகுந்த நடவடிக்கை எடுக்கும்.
இல்லை, திடீர்னு அந்த யானை தாக்குறதுக்கு காரணம் நீங்கள் சிசிடிவி காட்சி பார்த்துருப்பீங்க. அந்த சம்பவம் நடந்த என்ன சம்பவம் என்ன யாருக்கும் தெரியாது. நீங்கள் பார்த்துருப்பீங்கனால.
சிசிடி காட்சி வெளிப்படையாக எல்லோருக்கும் அது பரவி இருக்கின்றது. அங்கே ஏதோ அது அப்போது ஏற்பட்ட நிலை, அந்த யானையை செல்ஃபி எடுப்பதற்கோ புகைப்படம் எடுப்பதற்கோ முயற்சித்திருக்கிறார்கள். அதை யானை விரும்பவில்லை என்று நினைக்கின்றேன். திடீரென்று ஏற்பட்ட சம்பவம் தான். 5 நிமிடங்களில் இயல்பு நிலைக்கு அந்த யானை திரும்பிவிட்டது. எதிர்பாராத சம்பவம், துயர சம்பவம், நம்முடைய மனதை நெருடுகின்ற சம்பவம், அனைவரும் துயரப்படுகின்ற ஒரு சம்பவம்.
அது வெளிப்படையாக சிசிடிவி புட்டேஜை தந்திருக்கின்றார்கள் நிர்வாகம். யானை அழுகின்ற காட்சியும் அதேபோல் நிர்வாகம் வெளியிட்டிருக்கின்றது. இதில் ஒளிவு மறைவு என்பது எதுவுமே இல்லை. இது விரும்பத்தகாத சம்பவம், துயர சம்பவம் என்பதை மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறோம்.
யானை மறுபடியும் பக்தர்கள் ஆசீர்வாதம் இங்கே நிறுத்தப்படுமா இல்லை வெளியே
கடந்த 3 ஆண்டுகளாக வந்து யானைகளுக்கான
எப்போ
கொண்டு போகப்படுமா? யானை மீண்டும் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் நிறுத்தப்படுமா?
நான் சொன்னேன், இப்போ அப்சர்வேஷனில் வச்சுருக்காங்க. 5 துறைகளை கொண்ட குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த குழு முழுவதுமாக அங்கேயே இருந்து அதை கண்காணித்து வருகின்றார்கள். குறிப்பாக கால்நடை பராமரிப்பு துறையும் நம்முடைய வனத்துறையும் அங்கேயே முகாமிட்டு யானையினுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் கண்காணித்து வருகின்றார்கள். இந்த கால அளவு என்பது அப்சர்வேஷன் பீரியட். அது முடிந்த பிறகு வெளிப்படையாக தான் எந்த முடிவாக இருந்தாலும் அறிவித்துவிட்டு மேற்கொள்ளுவோம்.
கடந்த 3 ஆண்டு காலமாக யானைகளுக்கான புத்துணர்வு முகாம் நடைபெறலன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை, அதாவது யானைக்கு உண்டான புத்துணர்வு முகாம் என்பது வேறு, யானைக்கு தேவையான தேவைகளை நிறைவேற்று என்பது வேறு. புத்துணர்வு முகாம் என்பது எதற்காக ஏற்பட்டது என்றால், கடந்த காலங்களில் அந்த யானைக்கு உண்டான அனைத்து வசதிகளும் அந்தந்த பகுதியிலே செய்யப்படாததால் அது ஏற்பட்டது. 26 திருக்கோயிலிலே 28 யானைகளை நாங்கள் பராமரித்து வருகின்றோம். இந்த யானைக்கு கூட குளியல் தொட்டி 45 லட்சம் ரூபாய் செலவிலே கட்டியிருக்கின்றோம். யானைக்கு உணவு என்பது கால்நடைத்துறையால் அவர்கள் பரிந்துரைத்த உணவுகள் தான் யானைக்கு வழங்கப்படுகின்றது. 15 நாட்களுக்கு ஒரு முறை கால்நடைத்துறை சார்ந்த மருத்துவர்கள் வருகை தந்து பரிசோதித்து அதற்கேற்றாற்போல் ஏதாவது உடலில் நோய்கள் இருந்தால் அதற்கு மருந்துகளும் அதே போல் உணவு கட்டுப்பாடும் விதித்திருக்கின்றார்கள். 3 மாதத்திற்கு ஒரு முறை வனத்துறையினர் வந்து முழுவதுமாக பரிசோதித்து யானையினுடைய தன்மையை அறிந்து அதற்கு தேவைப்படுகின்ற மற்ற உடற்பயிற்சியோ அல்லது உணவு வகைகளோ மாற்றம் இருந்தால் அதையும் எடுத்து சொல்லுகிறார்கள். அதை முறையாக கண்காணித்து வருகின்றோம். யானையும் நம்முள் ஒரு உயிர் என்பதை மதித்து இந்த ஆட்சி, உதாரணத்துக்கு நம்முடைய மதுரையிலே யானைக்கு நோய்வாய்ப்பட்ட போது கண் சிகிச்சைக்காக மேல்நாட்டிலிருந்து வெளிநாட்டிலிருந்து டென்மார்க் போன்ற நாடுகளிலிருந்து கூட மருத்துவர்களை வரவழைத்து அதற்கு மருத்துவம் பார்த்ததை நீங்கள் யாரும் மறுக்க மாட்டீர்கள். ஆகவே யானைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இங்கே செய்து தரப்படுகின்றன. குளியல் மற்றும் நடைபயிற்சி, நடைபயிற்சிக்கு உண்டான இடங்கள் போன்றவை உருவாக்கப்பட்டு நேர்த்தியான உணவு வகைகள், இந்த யானைக்கு கூட உணவு வகைகளை பார்த்தால் அது யானைக்கு என்னென்ன விருப்பமான உணவு வகைகளோ மருத்துவ ஆலோசனையின்படி அந்த உணவுகள் வழங்கப்படுகின்றது. ஆகவே புத்துணர்ச்சி என்பது தேவைப்படவில்லை.
அமைச்சர், யானையோட பராமரிப்பு அறநிலைத்துறை சார்பாக சிறப்பாக தான் செய்யப்பட்டு வருது.
பல கோவில்கள்
மற்றவர்கள் என்ன சொல்றாங்க, வனத்துறை வன அலுவலர் ஆர்வலர்கள் என்ன சொல்றாங்கன்னா, யானைகள் பிற யானைகளோடு இருக்கும்போது அதோட மனநிலை வந்து சீரா இருக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் முன்வைக்காங்க. முகாமுக்கு போகும்போது மற்ற யானைகளோட
இதை கூட உங்களுடைய இந்த கூற்றை பரிசீலிக்கின்றோம். நிச்சயம் வனத்துறை அலுவலர் கால்நடைத்துறையோடு கலந்து ஆலோசிக்கிறோம். அப்படி முகாம்களுக்கு செல்ல வேண்டும் என்று அவர்கள் அறிவுறுத்தினால் நிச்சயம் அதையும் ஏற்றுக்கொள்ள இந்து சமய அறநிலையத்துறை தயாராக இருக்கின்றது. யானையை அந்த காலத்திலிருந்து திருக்கோயிலுடைய வழிபாட்டிற்கு முதலிலே வருகின்ற முகப்பிலே இருக்கின்ற ஒரு தெய்வமாகத்தான் இந்துக்கள் போற்றுகின்றார்கள், பக்தர்கள் போற்றுகின்றார்கள். ஆகவே அந்த வகையில் அந்த யானைகள் சிறப்போடு இருப்பதற்கு நீங்கள் கூறுகின்ற ஆலோசனையும் நிச்சயமாக பரிசீலிப்போம்.
வனத்துறையிடம் அனுமதி வாங்காம தான் பல கோயில்களில் வந்து யானை இருக்குன்னு சொல்லி வனத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
இல்லை, வனத்துறையினுடைய அனுமதி பெற்ற பிறகுதான், அதாவது வனத்துறை சட்டத்தின்படி தற்போது இருக்கின்ற விதிகளின்படிதான் இந்த நடைமுறைகள் பின்பற்றுகின்றன. ஒரு சில இடங்களில் அப்படிப்பட்ட குறைகள் இருந்தால் நிச்சயமாக அதையும் வருங்காலில் நிவர்த்தி செய்வோம். பக்தர்களுடைய எண்ணங்கள், பக்தர்களுடைய உருவ தெய்வ வழிபாடில் யானை என்பது ஒரு நம்பிக்கைக்குரிய பொருளாக இருப்பதால் அதை காக்கின்ற முயற்சியில் நிச்சயமாக இந்து சமயத்துறை ஈடுபடும். அதேபோல் பக்தர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இது போன்ற தீங்குகள் ஏற்படாமல் இருப்பதற்கு என்னென்ன வழிவகைகள் இருக்கின்றதோ உங்களை போன்ற ஊடகத்துறையினர், சமூக ஆர்வலர்கள் போன்றவர்கள் சொல்லுகின்ற கருத்துக்களையும் பரிசீலித்து அது தகுந்தாற்போல் வருங்காலங்களில் முடிவுகளை மேற்கொள்ளலாம். யாரும் ஆலோசனை கூறக்கூடாது என்பதல்ல, நிச்சயமாக கூறுங்கள். ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பின் அந்த ஆலோசனைகளை ஏற்று பின்பற்றுகிறோம்.
இல்லை, இந்த சம்பவத்தில் கூட யானை இருப்பிடத்தை கொஞ்சம் அளவு பெருசாக பண்ணியிருந்தா கூட அதை தவிர்த்திருக்கலாம்னு ஒன்று இருக்கு.
அதையும் நீங்கள் கூறியது போல் விசாலப்படுத்துவோம். அது வந்து தங்குகின்ற இடத்தினுடைய அறைதான் அது. மற்றபடி யானைக்கு குளியல் அறை, அது நடைபயிற்சி செய்கின்ற அறையெல்லாம் கிட்டத்தட்ட 3 ஏக்கருக்கு மேல் இருக்கின்ற இடத்தில்தான் அது பொழுது முழுவதும் இருக்கின்றது. உங்களுடைய இந்த கருத்தையும் ஏற்றுக்கொள்கிறோம். வருங்காலங்களில் அதற்கு கூடுதல் இடம் தேவை என்றால் கூட அதையும் ஏற்படுத்தி தர துறை தயாராக இருக்கின்றது.
மற்ற கோயில்களுக்கு எதுவும் பரிந்துரை கொடுத்துருக்கீங்களா? யானைகள் சம்பந்தமா எதுவும் பரிந்துரை?
நிச்சயமாக ஏற்கனவே இருக்கின்ற நடைமுறை தான். நேற்றைய இந்த சம்பவம் என்பது 18ஆம் தேதி நடந்த சம்பவம், யாரும் எதிர்பாராத சம்பவம். அதை குழந்தையை போல பார்த்து கொண்டிருந்த அந்த பாகன் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த நேரத்தில் ஏற்பட்ட ஒரு எமோஷன் தான் என்று சொல்ல வேண்டும். இருந்தாலும் விலை மதிக்க முடியாத இந்த மனித உயிர் இழப்பு என்பது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றோம். அனைத்து திருக்கோயில் சார்பில் இருக்கின்ற 28 யானைகளுக்கும் இந்த நடைமுறையை, இந்த முன்னெச்சரிக்கையை தொடர்ந்து கடைபிடிப்போம்.
2 லட்சம் நிதி உதவி போதாதுன்னு பாஜக தலைவர் வந்து இவங்க தமிழிசை வந்து சொல்லியிருக்காங்க. சாராயம் குடிச்சவங்களுக்கு 10 லட்சம், இது போன்ற விபத்துகளுக்கு வந்து 2 லட்சமான்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காங்க.
தமிழிசை எங்களோட தான் இப்போ ஃப்ளைட்டில் வந்தாங்க. இதே ஃப்ளைட்டில் இது மாதிரி பணம் கொடுக்க போகிறோன்னா ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சாங்க. என்ன பண்ணுது, எதிர்பாராத நடந்த சம்பவம், இவ்வளோ எஃபெக்ட் எடுக்கல, நன்றி வாழ்த்துக்கள் அப்படின்னாங்க. அரசியலுக்காக எதனா பேசலாம், மனசாட்சியோடு பேசும்போது இதை எல்லாருமே வரவேற்பாங்க.